வணக்கம். அந்த டிக்டாக் பார்க்குற அபிமானிகளை கேட்டுக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால், நீங்கள் பல பேர் அதில் மூழ்கிறதுக்கு அல்லது பல பேர் அதில் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு, அதாவது பலரை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக சிலர் செய்கிற விஷயந்தான் அந்த டிக்டாக்கோ யூடியூப்போ என்னவோ அதான் சரியா. பலர் மகிழ்விப்பதற்காக சிலர் செய்கிறார்கள், சிலர் வருமானத்துக்காண்டி செய்கிறார்கள். மற்ற நாங்கள் எங்களை போன்ற தரவழிகள் ஏதோ நாங்களும் மகிழ்ந்து அவர்களும் மகிழ்ச்சியாக ரசித்து ரசனையாக இருக்கட்டும் செய்கிறோம். அதுக்கு நீங்கள் லைக்ஸ் கமெண்ட்ஸ் போடுங்கன்ட்டு யாருமே கேட்குறே இல்லை. ஏன்னா லைக்ஸ் போடப்பா கமெண்ட்ஸ் போடுறேன்ட்டு கேட்குறே இல்லை. ஆனால் நீங்களாக தான் போடுறது. அதில் உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ ஒரு சிலருக்கு அந்த பேட் கமெண்ட்ஸ் போடுறது அதுதான் விருப்பம். அவர்களை எதுவுமே கவரப்போவதில்லை. எதுக்குமே நல்ல கமெண்ட்ஸ் போடத்தக்க மனப்பாங்கு இல்லாதவர்கள், அதாவது தாங்கள் மகிழ்ச்சியாக இருந்து கொண்டு மற்றவர்களை நோவடிக்கிற ஒரு கூட்டம் தான் அவை. அந்த அல்லது நீங்கள் விருப்பம் இல்லாட்டா அதை தட்ட போயிடும். அதில் ரெண்டு வினைக்கிடாமல் தட்டுங்க, போயிடும். 15 செகண்ட் 60 செகண்ட் உள்ள விஷயங்கள் தானே, நீங்கள் தட்ட போயிடும். இப்போ அதால் நீங்கள் விளக்க டைமாக அதை பார்த்துட்டு கொமெண்ட்ஸ் போட வேண்டும் வேண்டி இல்லை, சரியா? எங்களுக்கு இப்போ பிளாக் பண்ணுறது எனக்கு என்னென்னு தெரியல. இல்லை அவைய விரும்பாதவையே நான் பிளாக் பண்ணலாம். ஆனால் டிக்டாக்கில் அந்த வசதி இருக்கும், யாரையும் கேட்கணும். இப்போ முக்கியமாக இதில் சொல்ல வந்தது அதான், சிலருக்கு பிரச்சனை இருக்கும், சிலருக்கு வாழ்க்கையில் சோகம் இருக்கும், நொந்து போயிருப்பினோம், நொந்து நூலாக இருப்பினோம். அப்போ அதாலே அவைக்கு நல்ல இதுகள் வராது. இந்த அந்த வகையில் ஒரு தெனன் ஒரு ப்ரொஃபைலில் பற்றி தான் கதைக்கிறேன். இந்த தெனன் பிளாக் பண்ணுங்க என்ன ப்ளீஸ். உங்களை லதாங்கி இந்த ஆக்டிவிட்டியை பாருங்க, கொமெண்ட்ஸ் போடுங்கன்றெல்லாம் கேட்க இல்லை. நீங்கள் அப்படி இல்லைன்னா நாங்கள் கொமெண்ட்ஸ் என்ற பகுதியை தூக்கி விடலாம். அது கொமெண்ட்ஸை கட் பண்ணி விட்டால் ஒரு கொமெண்ட்ஸும் வராது. ஆனால் நாங்கள் அப்படியே விடுறோம். அதால் தயவு செய்து உங்களை ஒருத்தருமே விலக்க டைம் இல்லை. பேரன்ட்டு சொல்கிற இல்லை, லைஃபில் வான்னு சொல்கிற இல்லை. லைஃபில் வந்துட்டு தேவையில்லாத கொமெண்ட்ஸ்கள் என்ன பிரச்சனை? நீங்கள் எல்லாருக்குமாக தான் நான் லதாங்கி பேசுகிறேன், சரியா? எல்லா டிக்டாக்கில் விடுற எல்லாருக்கும் இந்த இந்த பிரச்சனைகள் இந்த இதுகளை சந்திக்க வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை இருக்கும். அந்த வகையிலான்னு சொல்கிறேன். எனக்கு தனநன்றவர் தொடர்ந்து நிறைய பேர் இருக்கணும். அதில் நிறைய இல்லை, ஒரு இருவர் அதில் தனநன்றவர் குறிப்பிடாத எது நல்லதை போட்டாலும் அவர் பேட் கமெண்ட்ஸ் தான் கொடுக்குறார். அவருக்கு பிடிச்சதோ பிடிக்காதண்டு இல்லை போல இருக்கு. அதால் அவர் என்ன என்ற இதை பார்க்காம விடுங்க, இல்லை பிளாக் பண்ணுங்க.